வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 3ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:23. சதுர்த்தி திதி இன்று மதியம் 1 மணி வரை திருதியை பின் சதுர்த்தி. சித்தயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று முழுவதும் பூசம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் கேட்டை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11 மணி வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.